தமிழ்நாட்டிலே பனைத்தொழில் செய்யும் பனையேறிகள் மற்றும் விவசாயிகளின் சார்பில் கள் இறக்கி பயன்படுத்தும் வகையிலும் சந்தைப்படுத்தும் வகையிலுமான அறவழி போராட்டம் என்பது பல்வேறு ஜனநாயக அமைப்புகள், பொதுநல அமைப்புகள், அரசியல் கட்சிகளின் ஆதரவோடு வெற்றிகரமாக நடைபெற்று வருகின்றது. அந்த வகையில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் பனைமரத்தில் ஏறி கள் இறக்கி இந்த பனையேறிகளின் போராட்டத்திற்கு தன்னுடைய ஆதரவை தெரிவித்துள்ளார். இந்த சூழ்நிலையில் புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் மருத்துவர் கிருஷ்ணசாமி, அவருடைய மகன் ஷியாம் கிருஷ்ணசாமி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர்கள் திருமாவளவன், வன்னியரசு, தமிழ்நாடு கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த தலைவர் சண்முகம் உள்ளிட்டோர் கல்லை பற்றி தவறாகவும் அவதூறாகவும் உண்மைக்கு புறம்பான செய்திகளை மக்களிடையே பரப்பி வருகின்றனர். கடுமையான அடக்குமுறை, நெருக்கடி, பொய் வழக்குகளால் பனையேறிகள் அன்றாடம் பாதிக்கப்பட்டு வரும் இந்த வேளையில் தமிழ்நாடு பனை வாரிய தலைவர் எர்ணாவூர் நாராயணன் அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கும் பனையேறிகள் அனைவரும் மிகவும் பாதுகாப்பாக இருப்பதாக சொல்வது வேடிக்கையாக இருக்கிறது. கள் ஒரு போதைப் பொருள் அல்லது மது வகையை சார்ந்தது என்பதற்கான எந்த விதமான அடிப்படை சான்றுகளும் தமிழ்நாடு அரசிடம் இல்லாத நிலையில் மத்திய உணவு பாதுகாப்பு சட்டத்தின் கீழே இயங்கும் இந்திய மருத்துவ ஆய்வு கவுன்சில், அதன் கீழே இயங்கக்கூடிய தேசிய ஊட்டச்சத்து ஆராய்ச்சி நிறுவனம் நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் நியூட்ரிஷன் என்கிற நிறுவனம் கல்லை அறிவியல் பூர்வமாக ஆய்ந்து அதனை உணவுப் பொருளாக அறிவித்து அதற்கான உணவுக் குறியீட்டு எண் கே ஜீரோ ஜீரோ ஒன் என்கிற ஒரு குறியீட்டை தந்துள்ளது. இந்நிலையில் கல்லுக்கு எதிராக பேசக்கூடியவர்களின் செயல் என்பது மத்திய அரசினுடைய உணவு பாதுகாப்பு சட்டத்திற்கு எதிரான ஒரு கருத்தாகத்தான் நாம் பார்க்க வேண்டும். கல்லை எதிர்க்கக்கூடிய நபர்களுக்கு இரண்டு விஷயங்களை நாம் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். ஒன்று, கல்லை பற்றி நீங்கள் சரியான விவரங்களை கேட்டு தெரிந்து அறிந்து கொண்டு கல்லுக்கு ஆதரவு தர வேண்டும். இன்னொன்று, கள் தவறானது என்று நீங்கள் கருதினால் அதை உங்களிடம் இருக்கக்கூடிய விவரங்களை முன்வைத்து நீங்கள் எங்களிடம் வாதத்திற்கு வர வேண்டும். கல்லில் சத்துக்களே இல்லை, கள் இறக்குவது தவறு, கள் குடிப்பது உடல் நலத்திற்கு கேடு என நீங்கள் நிரூபித்தால் உங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் பரிசு தொகை வழங்கப்படும். அரசாங்கத்தால் பதிவு செய்யப்பட்ட அமைப்பின் மூலமாகவே அந்த பரிசு தொகை பகிரங்கமாக உங்களுக்கு வழங்கப்படும். கள் என்பது ஒரு உயிரூட்டமுள்ள ஊட்டச்சத்துக்கள் மிகுந்த சமச்சீரான எளிய உணவு. Toddy is a probiotic, nutrient rich, low alcoholic, balanced food. கள் தமிழ்நாட்டு மக்களினுடைய ஊட்டச்சத்து தேவைகளை பூர்த்தி செய்யவும், மக்களின் வாழ்க்கை தரம் மற்றும் கிராம பொருளாதாரம் உயரும் வகையிலும் ஒரு முக்கிய இடத்தை விரைவில் பிடிக்கும். கள் நாட்டுக்கு, வீட்டுக்கு, உடலுக்கு நல்லது. கள் எங்கள் உணவு, கள் எங்கள் உரிமை.